ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி சங்குப்பூ டீ தான் வீடியோ. சங்குப்பூவில் எப்படி டீ போடுறதுன்னு தான் சொல்ல போகிறேன். இதை சங்குப்பூன்னு சொல்லுவாங்க, இல்லை பீ ஃப்ளான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இதனால நிறைய பயன்ங்க இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு, நரம்புக்கு, அப்புறம் க்ளோ, ஃபேஸ் க்ளோக்கு, நிறைய ஸ்கின்னுக்கு எல்லாம் நிறைய இதனால பயன்ங்க இருக்குது. இப்போ என் பொண்ணு போட்டு காட்டுவா எப்படி அதில் டீ போடுறதுன்னு பாருங்கள்.
இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் டீ தான். இது ப்ளூ டீன்னு சொல்லுவாங்க, but it's so healthy. So இது வந்து ஃபேஸ் க்ளோக்கு, லைக் வந்து வெயிட் லாஸ்க்கும் இந்த டீ வந்து நல்லாயிருக்கும். இது நார்மல் டீ குடிக்கிறதோட இந்த டீ குடிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ப்ளூ டீ. இந்த ஃப்ளார்ஸ் தெரியுதுல்ல, ஸோ இந்த ஃப்ளார் வந்து ப்ளூ கலரில் இருக்கும், இல்லை சம்டைம்ஸ் வயலட் கலர்லேயும் வரும். ஸோ அந்த ஃப்ளார் வந்து எடுத்து ஒரு ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி கொஞ்சோண்டு தண்ணியில வச்சு நல்லா அப்படி கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு அது இந்த கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரி தான் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகிட்டு இதுக்கப்புறம் வந்து ஒரு சுகர், உங்களுக்கு தேவை. சில பேர் சுகர் யூஸ் பண்ண மாட்டீங்க, சில பேர் வந்து நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அது மாதிரி ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஹாஃப் ஸ்பூன் உங்கள் அளவுக்கு போட்டுட்டு, then if you want lemon, அந்த லெமன் புழிஞ்சுக்கலாம். ஸோ நான் அதோட ரியாக்ஷன்ஸ்லாம் காட்டுறேன். இப்போ இது பாயில் ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரம் பாயில் ஆகிட்டுக்கப்புறம் நான் திரும்பி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டீ இதோ இந்த ப்ளூ கலரில் இது மாதிரி ஆயிரும். நல்லா கொதிக்க வச்சு டீ நல்லா ப்ளூ கலரில் ஆயிரும். இப்போ வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு சுகர் போட்டுக்கலாம். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சுகர் போட்டுக்கலாம். நான் ஜஸ்ட் ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் டீயை வடிகட்டிடுங்க. ரொம்ப ஆயிடுச்சு. இப்போ இந்த டீ இந்த ப்ளூ கலர்ல இருக்கா, இப்போ லெமன் ஸ்குவீஸ் பண்ணும்போது கலர் சேஞ்ச் ஆகும், கெமிக்கல் ரியாக்ஷன். பாருங்க, வைலட் கலர்ல மாறும், தெரியுதா? கலர் சேஞ்ச் ஆகும்போது, லெமன் புளியும் போது லைக் வயலட் கலர்ல மாறிடும். அப்போ லெமன் டேஸ்ட்டும் சுகர் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் குடிக்கும் போது. லைக் மொஜிட்டோ சாப்பிட்ருக்கீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். மொஜிட்டோல என்ன அந்த சோடா இது இருக்கும், இதுல அந்த சோடாலாம் இருக்காது. நார்மல் ஒரு தண்ணியில சுகர் அண்ட் லெமன் கலந்த மாதிரி இந்த பூ டேஸ்ட்டும் தெரியாது, வெறும் சுகர் அண்ட் லெமன் மட்டும்தான் கலந்துருக்கும். ஆனா இந்த பூ ஹெல்த்தி.